Hello மக்களே, welcome to King twenty four into seven. நான் உங்கள் செல்வினா இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஜூன் டுவெண்ட்டி டூ நம்ம தளபதியோட பர்த்டே வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க அவங்களோட ரசிகர்கள் அப்படின்றதும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, கோட் மூவியோட டீசர்லாம் ரிலீஸ் பண்ணி ரொம்ப ரணகலம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டே சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு இன்னொரு தமிழ் சினிமாவில் இப்போது லீடிங்கில் வந்துட்டு இருக்க ஒரு ஆக்டரோட பர்த்டே அன்னைக்கு. நம்ம அன்னைக்கு வந்து பயோகிராஃபி பண்ணாமல் விட்டுட்டோம். ஆனால் இப்போ கண்டிப்பாக அந்த பயோகிராஃபியை நம்ம பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு மீடியாவில் சாதிக்கணும், மீடியாவில் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். இவரோட பயோகிராஃபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அப்படி யாரோட பயோகிராஃபிடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன். அந்த பையன் வந்து மீடியாக்குள்ளே வரப்போகிறாங்கிறது அவனுக்கு தெரியாது. எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் மீடியாக்குள்ளே வரான். அவன் எப்படி சினிமாவில் சாதிச்சான் அப்படின்றது தான் இந்த பயோகிராஃபி. இப்போ ரீசெண்டாகவே நிறைய அறிமுக நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட யூனிக் டேலண்ட்டை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் தனக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு பாணி, நானும் நடிப்பேன்டா, ஏன் மூஞ்சி நீங்கள் திரையில பார்ப்பீங்கடா அப்படின்னு கெத்தா மாசாக வளர்ந்துக்கிட்டு இருக்க நம்ம கவினோட பயோகிராஃபி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
நம்ம கவின் வந்து ரீசெண்டாக நடித்து வெளியே வந்த படம் தான் ஸ்டார். இந்த ஸ்டார் மூவிக்கும் கவினோட லைஃபுக்கும் நிறைய கனெக்ட் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம கவினோட லைஃப்குள்ளே போகலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திருச்சியில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு குழந்தை பிறகுது. அதுதாங்க நம்ம கவின். இவரோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா சவுதியில் வெல்டிங் வேலை பார்க்குறாரு. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இவருக்கு ஒரு அக்காவும் இருந்திருக்காங்க. இவரோட இயர்லியர் ஸ்கூலிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் லோக்கல் ஸ்கூல்லே தான் படிச்சிருக்காரு, வளர்ந்துருக்காரு. ஸோ ஒரு சாதாரண ஒரு பையன் வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு பையன் ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வளர்ந்து வந்திருக்காரு நம்ம கவின். அவருக்கு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசு அந்த சம்திங் இருக்கும்போது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி இஷ்யூ காரணமாக இவர் வந்து சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. சென்னை வந்ததுக்கப்புறமா இவரோட ஹையர் ஸ்டடீஸ் எப்படி தொடர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லொயலோ காலேஜில் தான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்காரு. இவர் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மீடியா, இந்த சினிமா, இந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே அவருக்கு இல்லை. படிக்கணும், படித்து ஃபேமிலியோட சுச்சுவேஷனை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது மட்டும்தான் இவரோட தாட்டாகவே இருந்தது. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கப்போ எப்படி இப்படி ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சுட்டு இருக்க பையன் எப்படி மீடியாக்குள்ளே என்டர் ஆகிறான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செகண்ட் இயர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்கப்போ இவரோட காலேஜில் ஹலோ எஃப்எம் வந்து ஒரு ஆடிஷன் நடத்துகிறாங்க. அதாவது ஆர்ஜேக்கு வந்து ஆடிஷன் நடத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து எதர்ச்சியாக போய் கலந்துக்கிட்ட நம்ம கவின் வந்து செலக்ட் ஆகுறாரு. அதுவும் வீக்கெண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஷோக்கு வந்து செலக்ட் ஆகுறாரு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு ப்ரெடிக்ஷனும் இல்லாமல் தான் மீடியாக்குள்ளே வராரு நம்ம கவின். இந்த ஹலோ எஃப்எம்மில் ஷோவை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு வந்து மீடியாவில் உள்ளே போகணுங்கிற எண்ணமே அவருக்கு வருது. மீடியாவில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும், மீடியா தான் நம்மளோட லைஃப் அப்படின்ற ஒரு எண்ணமே அவருக்கு அப்போ தான் வருது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரை பண்ணுறாரு, நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நடிக்கிறாரு.
ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அவரோட சர்க்கிளில் இருக்கக்கூடிய நிறைய விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸு, விஸ்காம் நண்பர்கள் எல்லாருமே அவருக்கு கிடைக்கிறாங்க. அப்படி கிடைச்ச நண்பர்கள் மூலிமா தான் அவருக்கு வந்து கனா காணும் காலங்கள் ஆடிஷன்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குது. அவர் பல ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுறாரு, ஆனால் எல்லாமே வந்து தோல்வியில் முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து அவரோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி அவர் நடித்த ஷார்ட் ஃபிலிமோட ரிவ்யூ வந்து ஆனந்த விகடனில் போஸ்ட் பண்ணுறாங்க, வித் கவினோட ஃபோட்டோ பேரோட வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்து அவருக்கு ஏதோ பெருசாக ஏதோ அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் நம்ம கவின். இதே நம்ம ட்ரை பண்ணணும், இன்னும் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மீடியாக்குள்ளே போயிடலாம் அப்படின்ற முடிவுக்கு கவின் வராரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் அவருக்கு இருபத்தி ஒரு வயசு ஆகும்போது அவங்க அக்காவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த இருபத்தி ஒரு வயசில் அவங்க பாட்டி தவறிட்டதுனால அவர் வந்து அவங்களோட ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போயிட்டு அவங்க பாட்டிக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க சொந்த ஊர்லேருந்து அவங்க வீட்டுக்கு அவங்க காரில் வந்துட்டு இருக்காங்க. எதிர்பாராத விதமாக ஒரு பிக் ஆக்சிடென்ட் நடக்குது நம்ம கவினுக்கு. இப்படி நடக்கும்போது வேற எதை பற்றியும் யோசிக்கல, அவரோட ஃபேஸை பற்றி மட்டும்தான் அவர் யோசிச்சிருக்காரு. ஸோ ஃபேஸை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டார் அந்த ஆக்சிடென்ட்டில். இதில் கவினுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கால் முட்டி எலும்பு வந்து திரும்பிடுது. அதுவும் இல்லாமல் இடுப்பு எலும்பு, அந்த ஜா இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடுப்பு எலும்பு வந்து மேலே ஏறிடுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் ஐசியூவில் இருக்கார். அவர் வந்து கான்சியஸே இல்லை. ஸோ கான்சியஸ் வந்ததுக்கப்புறம் அவர் கேட்ட முத கேள்வி, என்னோடய முகம் எப்படி இருக்குது, கண்ணாடி கொண்டு வந்து கொடுங்க, நான் பார்க்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ வாங்கி கண்ணாடி வாங்கி பார்க்குறாரு. அவர் தலையில், கழுத்துக்கிட்ட இந்த மாதிரி பல இடங்களில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. ஃபேஸில் அதிர்ஷ்டவசமாக எந்த ஒரு பெரிய அடியும் இல்லை. பார்க்கும்போதே அவர் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாரு. இப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் நம்ம எப்படி மீடியாவில் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாரு. ஸோ இப்படியே காலங்கள் நகர அவர் கொஞ்ச நாளில் ரெக்கவர் ஆகிடுறாரு. ஸோ இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட அக்காவோட மேரேஜ் கூட அவரால் நடக்க முடியாத ஸ்டேஜில் தான் போய் அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி காலங்கள் போயிட்டே இருக்கு. ஆனால் மறுபடியும் கணக்காணும் காலங்களில் ஆடிஷன் வைக்கிறாங்க. இவர் போய் தன்னோட திறமையை வந்து அங்கே காட்டுறாரு. ஸோ அப்போது அந்த டைமில் கணக்காலம் காலங்களில் ஆடிஷன் வச்சவங்க எல்லாருமே கவினை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேச ஆரம்பித்தோடனே அவருக்கும் ஒரு கேரக்டர் கிடைக்குது கணக்காணும் காலங்களில். டூ தௌசண்ட் லெவனில் வெளியில் வந்த கணக்காணும் காலங்களில் நம்ம கவின் வந்து சிவா அப்படின்ற கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ அந்த கேரக்டர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக பேசப்படலை அப்படின்னாலும் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சரவணன் மீனாட்சியில் முருகன் அப்படின்ற ஒரு கேரக்டரில் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குது. இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே அவர் லீட் ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சரவணன் மீனாட்சியில் சரவண பெருமாள் அப்படின்ற ஒரு பேரில் சரவண மீனாட்சி டூவில் வந்து ரீ லீட் ரோல் பண்ணுறாரு. அதுதான் வந்து வேட்டையன் அப்படின்னு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கவினை பார்க்குறவங்க, அந்த சரவண மீனாட்சியில் கவினை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க எல்லாருமே கூப்பிட்ற வார்த்தை வேட்டையன். வேட்டையன் அப்படின்ற கேரக்டர் வந்து எவ்வளோ ஃபன்ஃபுல்லாகவும் எவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கும். அதுவும் அந்த சரவண மீனாட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஃபன்ஃபுல்லான கேரக்டராக வேட்டையன் வருதோ அதே அளவுக்கு அந்த சரவணன் அப்படின்றவர் வந்து போனதுக்கப்புறம் இவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான கேரக்டராக மாறுறாரு அப்படின்றத கவின் வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக அந்த சீரியலில் வந்து கொடுத்துருப்பாரு. ஒரு சினிமாக்குள்ளே போகணும், பிக் ஸ்க்ரீனில் நம்ம வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. நிறைய சப்போர்ட்டிங் ரோல்ஸ்லாம் நிறைய படத்தில் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற படத்தில் ஹீரோ ரோல் வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இந்த படத்தில் அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்ட்டே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற படம் வந்து எடுத்து முடித்து த்ரீ இயர்ஸ் பக்கம் ரிலீஸ் பண்ணாமலே வச்சுருந்தாங்க. ஸோ இது ஒரு ஹீரோவாக ஆகணுன்ற ஒரு பையனோட கனவுக்கும் அந்த அவனோட வாழ்க்கைக்கும் எவ்வளோ பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த டைமில் கவின் வந்து ரொம்ப மனசளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாரு. என்னடா இப்படி ஒரு படம், ஒரு லீட் ரோல், ஒரு ஹீரோ ரோல் கிடச்சி நம்ம ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டோம், ஆனால் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கே, பல இஷ்யூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க அதே டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து இந்த மீடியா ஃபீல்டை விட்டு வெளியில் போயிடலாம், நம்ம வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரும்போது நம்ம நெல்சன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவரோட முதல் படம் வந்து இந்த வேட்டை மன்னன் அப்படின்ற படம் வந்து அவருக்கு வந்து கை கொடுக்கல. டீசர்லாம் ரிலீஸ் ஆகி ஆனால் கடைசியில் வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் போது அவர் அடுத்தடுத்து சந்தித்த சவால்கள், அடுத்தடுத்து சந்தித்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே தாண்டி அவர் எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேரக்டர் ஆனார் அப்படின்றத கவின் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி, நம்ம எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டாக ஒரு விஷயத்தில் நம்ம வந்து இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நமக்கான வெற்றியும் நமக்கு கிடைக்கும், ஆனால் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நெல்சன் வந்து அட்வைஸ் பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ இதுக்கப்புறம் கவின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, ஸோ உங்ககிட்டே நான் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொன்னதாகவும் நெல்சன் கூட சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண படம் தான் டாக்டர் மூவி. நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த டாக்டர் மூவியில் நம்ம கவின் வந்து நெல்சனுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நெல்சன் கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணும்போது அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் த்ரீல ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. உள்ளேயும் போகிறாரு. நிறைய பேர் கவினை வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க அந்த பிக் பாஸ் த்ரீக்கு அப்புறம். ஸோ பிக் பாஸ் த்ரீக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கவின் வந்து நிறைய அந்த வெப் சீரிஸ்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் அவருக்கு ரெண்டாவதாக கிடைச்ச வாய்ப்பு லிஃப்ட்டு. லிஃப்ட்டுங்கிற ஹாரர் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்கிறாரு. தன்னோட நடிப்பை ரொம்ப யதார்த்தமாகவும் மக்களால் ரசிக்கக்கூடிய அளவுக்கும் அவர் வந்து அந்த அந்த லிஃப்ட் லிஃப்ட் படத்தில் கொடுத்துருப்பாரு. ஸோ பார்க்கவே ஆள் வந்து அந்த படத்தில் ஒரு மாதிரி ஸ்மார்ட்டாக பார்க்கும்போதே இந்த பையன் ஓகேப்பா நடிக்கிறதுக்கும் சரி ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியில் கிரியேட் பண்ணிருச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப யதார்த்தமான நடிப்பை கொடுத்து அட்ராக்ட் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். ஸோ அந்த படமும் வந்து ஒரு வெற்றி படமாக அவருக்கு அமைஞ்சுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நடித்த படம் தான் ரொமான்டிக் மூவி அப்படின்ட்டு சொல்லலாம், டாடா மூவி. டாடா மூவியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் பையனாகட்டும், அதுக்கப்புறம் ஒரு ஃபாதர் கேரக்டர் ஆகட்டும், அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி அவர் காமிச்ச டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த ஆக்டிங்கில் காமிச்ச ஒரு டிஃப்ரென்ஸு, அதுக்காக அவர் போட்ட எஃபர்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த அந்த டாடா மூவி அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸில் வந்து அவர் கமிட் ஆகிருக்காரு. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு வந்து ஒரு முதல் படம் ரெண்டாவது படம் அப்படி தொடர்ச்சியாக வெற்றி படங்களாக அமையும் அப்படின்றது தெரியல. ஸோ கவின் வந்து அந்தளவுக்கு அவரோட பேக் ஸ்டோரியில் அவரோட லைஃப்பில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்கான பலனாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ அந்த அந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸும் சரி, அவரோட நடிப்பும் சரி, அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாகவும் மக்களால் ரசிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது டாடா மூவியில். ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு தான் ஸ்டார் மூவி. நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, ஸ்டார் மூவிக்கும் கவினோட லைஃப்க்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குது அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த கனெக்டை நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஸ்டார் மூவி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு ஆக்டர் ஆகணும், சக்ஸஸ்ஃபுல் ஆக்டர் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அவர் ஃபேஸில் வந்து தழும்பு விழுகுது. ஸோ இந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மீறி அவர் எப்படி ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆக்டர் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுதான் கதை. ஸோ நம்ம கவினோட லைஃப்லேயும் ரியலாக நடந்தது கூட அதுதான். அவர் வந்து ஒரு மீடியாவில் சாதிக்கணும்னு நினச்சிருக்காரு. நினைக்கும் போது இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டை மீட் பண்ணுறாரு. சரி ஓகே நம்ம லைஃப் முடிஞ்சு காலி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவருக்கு இப்படி ஒரு பட வாய்ப்பு கிடச்சிரு. கிடச்சி அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல், அதாவது லீடிங்காக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு நடிகர்களில் ஒருத்தராக வந்து நிற்கிறது அப்படிங்கும் போது பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் தான். ஸோ இதுக்கப்புறம் அவர் கமிட் ஆகிருக்க ப்ராஜெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளடி பெக்கர், நெல்சனோட ப்ரொடக்ஷனில் சிவபாலன் டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் இப்போ வந்து ஷூட் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படமும் வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட லுக்கு, அந்த லுக்குக்காக அவங்க வெளியிட்ட ஒரு டீசர், இந்த நெல்சனு, கிங்ஸ்லி, கவின் இவங்கெல்லாம் வந்து ஒரு ப்ளே பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும் அந்த டீசர் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவரோட லுக்கு பார்க்கும்போது கவின் வந்து ஒரு ஒரு நேரம் இப்படி தான் நம்ம போகணும், இதுதான் நம்ம ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாதையை மட்டும் சூஸ் பண்ணி அதுலேயே போகாமல் மல்டிப்புளாக எந்த மாதிரியான ரோல் வந்தாலும் நான் நடிப்பேன், என்னோட என்னோட உருவத்தையே மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு நான் ஒரு நல்ல ஆக்டராக வரணும் அப்படின்னு அவர் டெடிக்கேட்டடாக இருக்காது அப்படிங்கிறது அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இந்த படம் எப்போ வரும் அப்படின்ற ஆவல் எனக்கும் இருக்குது. ஸோ கவினோட லைஃப் ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லைஃப் நம்ம எல்லாருக்குமே, அதாவது இப்போ நான் மீடியாவில் இருக்கேன், நான் மீடியாவில் இருக்கேன் அப்படிங்கும்போது நான் இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன் நம்ம கஷ்டப்பட்டு மீடியாக்குள்ளே சான்ஸ் கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவரோட லைஃப் ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் அவர் பட்ட கஷ்டத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே ஈஸியாக தான் உள்ளே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை எனக்கே கிரியேட் பண்ணிடுச்சு. நமக்கு ஈஸியாக அந்த வாய்ப்பு கிடச்சிருச்சுப்பா, ஆனால் அவருக்கு அந்த கா அந்த டைமில் வந்து அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைக்கல, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே வந்திருக்காரு, அதுதான் கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கே வந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி தான் நம்ம கவினோட ஸ்டோரி. ஸோ மீடியாவில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சினிமாவில் பெரிய லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள் வரும், அதாவது எந்த ஒரு சினிமா பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒரு ஹீரோ வந்து சினிமாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அப்படியும் மீறி ஒரு நாலு படம் கொடுத்துருக்காங்க. நாலு படமுமே ஹிட்டான படம் அப்படின்னு நினைக்கும் போது கவினை நினச்சி ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் கவினோட பயோகிராஃபி எல்லாருமே ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிக்கும்னு நம்புகிறேன். அவர் எனக்கே கூட ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியாக தான் இருக்குது. ஸோ கவினோட பர்த்டே அன்னைக்கு நம்ம இந்த பயோகிராஃபி போட்டிருக்கணும். ஆனால் அன்றைக்கி வந்து விஜய் சாரோட பர்த்டே அப்படின்றதுனால அவரோட பயோகிராஃபி போட்டோம். ஸோ முடிஞ்சிருந்தாலும் கொஞ்ச நாட்கள் தான் ஆகுது. So Kavin brother, wish many more happy returns of the day. நீங்கள் இன்னும் மேலே மேலே நிறைய உயரங்கள் பெறணும், எல்லா படங்களும் உங்களுக்கு வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதே மாதிரி நிறைய பிரபலங்களோட பயோகிராஃபி வந்து நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எங்களோட இணைந்திருங்கள். Tata, bye bye.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.